மயிலாடுதுறை அருகே விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இஸ்லாமியர்கள் இணையும் விழாவில் அடுத்த மாதம் திருமண தேதி நிச்சயிக்கப்பட்டிருந்த மணமக்களுக்கு ஜாதி சடங்கு சம்பிரதாயங்கள் இன்றி திருமணத்தை நடத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் எம்பி நடத்தி வைத்தார். மயிலாடுதுறை மாவட்டம் நீடூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் புதிதாக இஸ்லாமிய உறுப்பினர்கள் இணையும் விழா நடைபெற்றது. இதில் புதிதாக கட்சியில் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்களுக்கு தலைவர் திருமாவளவன் எம்பி கட்சி துண்டு அணிவித்து வரவேற்று கட்சியில் இணைத்தார். இந்த விழாவின் முத்தாய்ப்பாக இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறை ஒன்றிய செயலாளர் உத்திரங்குடியைச் சேர்ந்த தீபன்ராஜ் என்பவருக்கும் கடலங்குடியைச் சேர்ந்த நந்தினி என்பவருக்கும் அடுத்த மாதம் பதினைந்தாம் தேதி திருமணம் நிச்சயிக்கப்பட்ட நிலையில் இன்று தலைவர் திருமாவளவன் தலைமையில் இணை ஏற்பு விழா நடத்த வேண்டும் என்று மணமக்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க நவமி தினத்தில் திருமண சடங்கு சம்பிரதாயங்களை பின்பற்றாமல் மணமக்களுக்கு திருமணத்தை நடத்தி வைத்தார். தலைவர் திருமாவளவன் திருக்கரங்களால் மாங்கல்யம் எடுத்துக் கொடுத்து மணமக்களுக்கு இணை ஏற்பு விழாவை நடத்தி வாழ்த்துகளும் நன்றிகளும் தெரிவித்துக் கொண்டார். இதில் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் மிக்க மகிழ்ச்சியோடு இந்த திருமண விழாவை ஏற்றுக்கொண்டனர். கட்சி தொண்டர்கள் ஆரவாரத்திற்கிடையே மேளதாள வாத்தியங்கள் இன்றி திருமணம் நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. Newsone தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.